ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சென்னை ஸ்பெஷல் வடகறி இட்லி, தோசை, பூரி, இடியாப்பத்துக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை செய்யும்போதே நல்லா வீடே நல்லா கம கமன்னு இருந்தது. என்னுடைய ஸ்டைலில் சென்னை ஸ்பெஷல் வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வடகறி செய்கிறதுக்காக கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கண்டிப்பாக 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அது ஒரு மிக்சரில் மாற்றிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தண்ணி நல்லா இருத்துட்டு இது மிக்சரில் மாற்றிருக்கேன். இப்போது காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இதை வந்து மிக்சியில் நல்லா பல்ஸ் மூடில் நல்லா கொரகரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸாக அரைச்சி எடுக்காமல் நல்லா கொரகரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் பருப்பும் சேர்த்து எடுத்திருக்கேன். இதை கூடவே சேர்ந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பக்கோடா வந்து நான் எண்ணெயில் தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. இப்போ மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி பக்கோடா மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து அதிகமாக சூடாக இருக்கக்கூடாது. எண்ணெய் வந்து மிதமான தீயிலே இருக்கட்டும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இது பக்கோடா வந்து நம்ம வடை மாதிரி போட்டு எடுக்க போகிறதில்ல. மேலே லேயர் லைட்டாக மொறு மொறுனும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கு. எண்ணெய் சலசலப்புலாம் அடங்கிடுச்சு. இப்போ இது ஒரு வாட்டி லைட்டாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா மொறு மொறுன்னு பக்கோடா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். நான் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருக்கேன். எண்ணெயில் பொரிக்காமலும் செய்யலாம், இட்லியில் ஆவி காட்டியும் செய்யலாம், அல்லது நம்ம அடைக்கு செய்வோம் இல்லையா, அடையெல்லாம் செய்வோம் இல்லையா தோசைக்கல்ல, அந்த மாதிரி அடை மாதிரி கூட தட்டி செய்யலாம். இப்போ எல்லா பக்கோடாவையும் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போது வடகறிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் 100 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். பாத்திரம் வந்து கண்டிப்பாக அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா பொருளாக சேர்த்துலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 லவங்கம், மீடியமான சைஸில் 2 துண்டு பட்டை, ஒரு கல்பாசி சின்னதாக, 2லேருந்து 3 பிரியாணி இலை. இது மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆனதும் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கிரேவி வந்து நல்லாயிருக்கும். ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கீறி எடுத்திருக்கேன், 2 கொத்து கருவேப்பிலை. இது நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும், இந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பொடிசாக கட் பண்ண தக்காளி வந்து 3 தக்காளி எடுத்திருக்கேன். 3 வெங்காயம், அதே அளவுக்கு 3 தக்காளி. வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தக்காளியும் சேர்த்துக்குங்க. தக்காளி நல்லா குழஞ்சி இந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து மசாலா பொருளாக சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். இப்போது சாம்பார் பொடி தான் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து காரம் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். காரம் வந்து தேவைக்கேற்ப சேர்த்துக்குங்க. சாம்பார் பொடி சேர்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுனால மணமாகவும் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மசாலாலாம் சேர்த்து நம்ம வணக்கும் போது அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் மிதமான தீயில நம்ம மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மசாலோட பச்சை வாசனைலாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்துட்டு இந்த டைமில் உப்பு பார்த்து செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் உப்பு சேர்த்துட்டேன். என்னடா இது உப்பு சேர்த்துட்டேன்னு சொல்கிறாங்க, நான் உப்பு காமிக்கவே இல்லையான்னு நினைக்காதீங்க. ஆமாங்க, வீடியோ வந்து ஆஃபில் இருந்தது, அது தெரியாமல் நானும் உப்பு சேர்த்துட்டேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த டைமில் உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா சல சலன்னு கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் பக்கோடா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பக்கோடா வந்து கையில் ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து கிரேவி வந்து நல்லா நல்லா திக்காக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லா பக்கோடாவையும் இதில் சேர்த்துடலாம். இந்த பக்கோடா எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் பிறகு பார்ப்போம். அவ்வளோதான், பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பக்கோடா தண்ணி எல்லாமே உறிஞ்சிடுச்சு. இப்போ இதை கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். ஏன்னா பருப்பு ஊற ஊற பார்த்திங்கன்னா தண்ணி இழுத்துகிட்டே இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த டைமில் உப்பு கம்மியாக இருந்ததுன்னா பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. பருப்பு வந்து குழம்புல ஊறும்போது பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி வந்து நல்லா திக்காகும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து தேவைக்கேற்ப சேர்த்துங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக கிரேவி நல்லா நல்லா திக்காக ரெடி ஆகிடுச்சு. இது இன்னும் பருப்பு ஊற ஊற பார்த்திங்கன்னா நல்லா திக்காகும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான வடகறி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லியும் அடுத்ததாக கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக புதினா இலை சேர்த்துக்குங்க. புதினா இலை சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இந்த வடகறி செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு வாசமாக இருந்தது. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்ல சூப்பரான சென்னை ஸ்பெஷல் வடகறி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.